தற்போதைய அண்மை செய்தி, மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியிருக்கிறது. மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று முதல் துவக்கம் என்ற அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் வேட்புமனு தாக்கல் தொடங்கியிருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற இருக்கும் நிலையில் இன்று மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியிருக்கிறது என்று தேர்தல் நடத்தும் அலுவலகம் அறிவித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, வேட்புமனு தாக்கல் தொடக்கம் குறித்தான கூடுதல் தகவல்கள் என்ன? இணைப்பாக என்னென்ன பதிவுகள் எல்லாம் இணைக்க வேண்டும் என்ற கூடுதல் தகவல்களையும் பதிவு செய்யுங்கள் லிபிகா.
வணக்கம் சூர்யா. நாடாளுமன்ற தேர்தலானது வருகின்ற பத்தொன்பதாம் தேதி முதல்கட்ட தேர்தலானது தொடங்க இருக்கின்றது. இதற்கான ஏற்பாடுகள் பல்வேறு இடங்களிலும் தொடர்ந்து தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய இடங்களில் தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் வேட்புமனு தாக்கலானது தொடங்குகின்றது. இன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் தொடங்கி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த வேட்புமனு தாக்கலானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் வந்துட்டு கட்சியை சார்ந்தவர்களும் அதே போன்று சுயேட்சையாக நிற்கக்கூடியவர்களும் வேட்பு மனுக்களை மனுக்களை தாக்கல் செய்ய இருக்கின்றார்கள். இன்று முதல் தொடர்ச்சியாக இன்று சென்னை தென் சென்னைக்கு உட்பட்ட பகுதிகளான சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய மண்டல அலுவலகம் பதிமூன்றில் தற்போது இன்றைய தினம் வேட்புமனு தாக்கலானது தென் சென்னை உட்பட்ட தொகுதிகளுக்கு வேட்புமனு தாக்கலானது தற்போது தொடங்கி இருக்கின்றது. தொடர்ச்சியாக இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த வேட்புமனு தாக்கலானது செய்யப்படலாம். அதே போன்று வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறக்கூடிய இதை இருபத்தி எட்டாம் தேதி பரிசீலனையானது செய்யப்படுகின்றது. இதற்காக தொடர்ச்சியாக இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே தற்போது இந்த இடம் வந்துட்டு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான ஏற்பாடுகளானது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் காலை முதலே சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய இடங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேர்தல் நடத்தும் அலுவலர் தற்போது இந்த பகுதியில் வந்துட்டு அந்த ஏற்பாடானது செய்யப்பட்டிருக்கின்றது. பல்வேறு கட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனு தாக்கல் செய்பவர்கள் இருபத்தி ஐந்தாயிரம் டெபாசிட் ஆனது செய்யப்பட இருக்கின்றது. அதே போன்று வேட்பு மனு தாக்கல் செய்ய வருபவர்களுடன் ஐந்து பேர் மட்டுமே வர வேண்டும் எனவும் அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய இடத்திற்கு முன்னதாகவே அரை மணி கிலோமீட்டருக்கு முன்னதாகவே அவர்களுடைய வாகனங்கள், வாகனத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சி கொடிகள் அனைத்துமே அங்கே இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடும் அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது வேட்பாளர்களுக்கு. அது மட்டுமின்றி பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள் வேட்பாளர்களாக தற்போது நின்றால் அவர்களுக்காக பதினைந்தாயிரம் என்ற ஒரு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு கட்ட கட்டுப்பாடுகள் ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கான இந்த வேட்பு மனு தாக்கலானது இன்றைய தினம் தொடங்கி இருக்கின்றது. தொடர்ச்சியாக இன்று முதல் இன்று மாலை ஐந்து மணி வரை இந்த வேட்புமனு தாக்கலானது தொடர்ந்து நடைபெற்று வரும். அதே போன்று வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரையும் இருபத்தி எட்டாம் தேதி மறுபரிசீலனையானது வேட்புமனு தாக்கலானது செய்யப்பட இருக்கின்றது. வேட்புமனு தாக்கல் செய்யப்பட வரக்கூடிய இந்த வேட்பாளர்கள் பல்வேறு ஆவணங்களுடன் வர வேண்டும் எனவும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த வேட்புமனு தாக்கலில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்துமே பூர்த்தி செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்ற ஒரு கணக்கும் அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி ஒரு வேட்பாளர் வேட்பாளர் தேர்தலில் நிற்பதற்கு முன்பாகவே வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பே வங்கி கணக்கானது தனியாக ஒரு வங்கி கணக்கை தொடங்க வேண்டும், அந்த வங்கி கணக்கினுடைய அடையாளம் அனைத்தையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவும் அவர்களுக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு ஆவணங்களுடன் அவர்கள் மீது எந்த ஒரு குற்றவியல் சார்ந்த குற்றங்களும் இல்லை என்ற ஒரு ஆதாரம், அதே போன்ற ஆவணங்கள் அவர்களுடைய ஆவணங்கள் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். வரக்கூடிய வேட்பாளர் அவர்களுடைய கட்சி சின்னம் இருக்கும் என்றால் அவர்கள் வந்துட்டு தேர்தல் ஆணையத்திலிருந்து முறையாக அவர்கள் உத்தரவு ஆணைய உத்தரவானது வாங்கி வர வேண்டும் என்ற கட்டுப்பாடுகளும் அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதைத் தொடர்ந்து சென்னை தென் சென்னைக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் இன்று காலை முதல் வேட்பாளர் பட்டியலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய தொடங்கி நிலையில் சென்னை அடையாறில் இதுவரை யாரும் வந்துட்டு வேட்புமனு தாக்கலானது செய்யப்படாமலே இருந்து வருகிறார்கள். இருப்பினும் இன்னும் காலம் இருப்பதால் தொடர்ந்து தொடர்ச்சியாக அவர்களுடைய வேட்புமனு தாக்கல் என்பது இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சூர்யா.
வேட்புமனு தாக்கல் தொடக்கம் குறித்தான முழு விவரங்களுக்கும் நன்றி லிபிகா.